Welcome to Chithus Tamil channel. Last வீடியோவில் நாங்கள் ட்ராவல் பண்ணி ஊருக்கு போகிறது போட்டிருந்தேன். இப்போ நாங்கள் ஊருக்கு வந்தாச்சு. வந்தப்புறம் வீட்டை க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். காலையிலேயே வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. வீட்டையும் ஒவ்வொரு ரூமாக கூட்டிகிட்டு இருந்தேன். இங்கே காலையிலே ஒரு அக்கா வந்து இட்லி கொண்டு வருவாங்க. அவங்க செய்கிற சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பாரும் நல்லாவே இருக்கும். திருவிழாவுக்கு ஒரு நாள் முந்தையே நாங்கள் ஊருக்கு வந்ததுனால பொறுமையாக வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு மத்தியானம் சமையல் செஞ்சு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருக்கோம். சித்தூஸ் தமிழ் சேனலில் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டும் என்னோடய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டும் இருக்குது. அதில் டெய்லி போஸ்ட் போடுவேன். ஃபாலோ பண்ணுங்கள், பாருங்கள். பருப்பு குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம் உரிக்க ஆரம்பிக்க முன்னாடி பருப்பையும் அரிசியையும் தனித்தனியாக ஊற வச்சாச்சு. சாப்பாடு செய்கிறதுக்கும் குழம்பு செய்கிறதுக்கும். சாப்பாடு நான் எப்போவுமே குக்கரில் வேக வைக்க மாட்டேன். பாத்திரத்தில் வேக வச்சு தான் வடிச்சுக்குவேன். எனக்கு முருங்கைக்காய் கூட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால் தோட்டத்தில் போய் முருங்கைக்காய், கருவேப்பிலை எல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டோம். பருப்பு குழம்பு எங்கள் ஃபேமிலியோட ஃபேவரேட். வெறும் பருப்பு குழம்பும் பருப்பு கூட்டும் இருந்தாலே ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க எல்லோரும். உங்களுக்கு பருப்பு குழம்பு முருங்கைக்காய் கூட்டு காம்பினேஷன் பிடிக்குமா? இல்லை பருப்பு குழம்போட வேறு என்ன கூட்டு உங்களுக்கு பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு தடவை சமைக்கிறதுக்குள்ளே எவ்வளோ பாத்திரம் சேர்ந்து போச்சு பாருங்கள். சமைக்கிறதுங்கிறது சமையல் மட்டும் இல்லை, பாத்திரம் கழுவுறதும் சேர்ந்து தான் வரும். இவங்க தான் சாந்தா அத்தை. எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்காங்க. ஊருக்கு நாங்கள் வந்தாலே ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. வீட்டில் ஆள் இருக்கிறது நல்லா கலகலப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இவங்க கோயிலில் சூப்பராக பாடவும் செய்வாங்க. நாங்கள் எல்லோரும் அவங்களோட ஃபேன்ஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சித்தூஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.